ஹலோ, வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல எப்படி வந்து ஆடியன்ஸை வந்து திரையரங்கு கொண்டு வருது, ஒரு திரைப்படத்தை நம்ம வெளியிடுறோம்னா எப்படி ஆடியன்ஸை திரையரங்கு கொண்டு வருது, இதை பத்தி பேசுவோமா? ஆடியன்ஸை திரையரங்கு எப்படி கொண்டு வருது, இதுதாங்க பெரிய சேலஞ்சா இருக்கு. எல்லா தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, படத்தை வந்து ரிலீஸ் பண்றது பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒரு படத்தை எடுத்துட்டீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம திரையரங்கு கொண்டு வந்துடலாம். ஆனா திரையரங்கு கொண்டு வந்த பிறகு ஆடியன்ஸ் எப்படி உள்ள கொண்டு வருது, இந்த கேள்விக்கு தாங்க பதிலே இல்லை. நீங்கெல்லாம் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இது இண்டஸ்ட்ரியும் பார்த்துட்டு இருக்கு, இதுல நிறைய இயக்குநர்கள் இந்த வீடியோ பார்க்குறாங்க, நிறைய தயாரிப்பாளர்கள் பார்க்குறாங்க. அவங்க எல்லோருக்குமே இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சு என்ன தெரியுமா? இந்த வீடியோ பார்க்குற இல்லை பார்க்காத பல ரசிகர்களை எப்படி வந்து திரையரங்கு கொண்டு வருது, திரையரங்கு எந்த மாதிரி படங்களுக்கு ஆடியன்ஸ் வராங்க, இதுதாங்க பெரிய சேலஞ்சு. எதனால சொல்றேன்னா, இப்போ சமீபத்தில் வெளிவந்து பெருசா பாராட்டப்பட்ட பல படங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கோடி மேல தமிழ்நாடு தியேட்டருக்குள்ள வரவே இல்லை. கிராஸ் வசூல் நான் சொல்றது. இப்போ நீங்க உதாரணமா எடுத்துட்டீங்கன்னா ஒரு டிஎன்ஏ படத்தை எடுத்துங்க, எல்லோரும் பாராட்டினாங்க, அந்த படத்துக்கு ஒரு பத்து கோடி இல்ல பன்னெண்டு கோடி தான் மேக்ஸிமம் கிராஸ் வரும்னு சொல்றாங்க. மார்கன் படத்துக்கும் இதே நிலைமை தான், பத்துல இருந்து பன்னெண்டு கோடி தான் வந்து இந்த படம் வந்து ஓவராலா தமிழ்நாட்டுல கிராஸ் வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பத்து கோடி ரூபாய் கலெக்ஷன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மொத்தமா பத்து லட்சம் பேர் தான் அந்த படத்தை பாக்குறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஏழு கோடி மக்கள் இருக்காங்கன்னா பத்து லட்சம் பேர் தான் இந்த படங்களை பார்த்திருக்காங்க, மீதி பேர்லாம் படம் பார்க்கவே வரல. இந்த பத்து லட்சம் பேரை எப்படி இருபது லட்சமா மாத்துறது, முப்பது லட்சமா மாத்துறது, எப்படி வந்து ஒரு கோடி பேர் பாக்குற மாதிரி பண்றது? இப்போ ஒரு கோடி பேர்லாம் எந்த படத்துக்கு வந்து பாக்குறாங்கன்னா அது வந்து ஒரு விஜய் சார் படமா இருக்கலாம், ரஜினி சார் படமா இருக்கலாம், இல்லைன்னா அஜித் சார் படமா இருக்கலாம். மீதி படங்களுக்கெல்லாம் ஒரு கோடி பேர்லாம் வந்து பாக்குறதே இல்லை. ஏன்னா ஒரு கோடி பேர் வந்து பார்த்தா ஒரு திரைப்படத்துக்கு ஒரு நூத்தி இருபது நூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ண முடியும் தமிழ்நாட்டுல. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை பாத்தீங்கன்னா இப்படி பாராட்டப்பட்ட படங்களே பத்து கோடி பன்னெண்டு கோடி தான் வசூல் பண்ணுது. அதாவது ஒரு பத்து லட்சம் பேர் தான் திரையரங்கில் வந்து பாக்குறாங்கன்னா மீதி பேரை எப்படிங்க திரையரங்கு கொண்டு வருது? அதுதாங்க பெரிய கொஸ்டின் மார்க் எல்லாரும் முன்னாடி இருக்கு. இப்போ எக்ஸப்ஷனா சில படங்கள் இருக்கலாம். ஒரு குடும்பஸ்தன் வந்து ஒரு முப்பது கோடி இருபத்தஞ்சு முப்பது கோடி வந்து தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணிருக்கலாம். ஒரு மாமன் படம் வந்து முப்பது நாற்பது கோடி கலெக்ட் பண்ணிருக்கலாம். இதெல்லாம் முப்பது லட்சம் பேரை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஒரு அறுபது கோடி தமிழ்நாட்டில் மட்டுமே கலெக்ட் பண்ணிருக்கு, இல்ல அறுபத்தஞ்சு கோடி பண்ணிருக்கலாம். அது வந்து ஒரு அறுபது லட்சம் பேர் படத்தை பார்த்திருக்கலாம். ஆனா இப்போ பல படங்களுக்கு பத்து லட்சம் பேரை தாண்டி மக்கள் வந்து திரையரங்கில் வந்து படம் பார்க்கறதே இல்லை. பத்து லட்சம் சொல்றதே பெரிய சக்சஸா போயிடுச்சு இன்னைக்கு நிலைமை. ஏன்னா பல படங்களுக்கு எப்படின்னா ஒரு லட்சம் பேர் வரமாட்டாங்களா, அதாவது ஒரு கோடி கிராஸ் வசூல் வராதா, அஞ்சு லட்சம் பேராவது வரமாட்டாங்களா, ஒரு ஐந்து கோடி கிராஸ் வசூல் வந்தா நம்மளுக்கு ரெண்டு கோடி ஷேர் வருமே, அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழ் cinema தவிச்சிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆடியன்ஸ் வந்து திரையரங்குல ஒரு படத்தை பார்க்கணும்னா அவங்களுக்கு சில ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கு. அது இல்லைன்னா அவங்க திரையரங்கு வர்றதே இல்லை. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, எது உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணி திரையரங்கு கொண்டு வரும்னு. ஆனா எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை நான் சொல்ல விரும்புறேன். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு திரைப்படத்தை திரையரங்குல பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டணும்னா இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் மெட்டீரியல், அதாவது நம்ம கொண்டு வர எல்லா ப்ரொமோஷன் மெட்டீரியலும், அது டைட்டிலா இருக்கலாம், போஸ்டா இருக்கலாம், ட்ரெய்லர் டீசரா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில ஆடியன்ஸை ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணி இந்த திரைப்படத்தை நம்ம திரையரங்குல தான் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்கணும். இந்த திரைப்படம் ஒரு நிஷ் படம், அதாவது நிஷ் அப்படின்னா ஒரு குறுகிய ஆடியன்ஸா பார்ப்பாங்க, பெருசா ஒன்றும் இல்லை, இதெல்லாம் போய் திரையரங்கில் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு மனநிலை உருவாக்கிடுச்சுன்னா அந்த திரைப்படத்தை அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. திரையரங்கு பக்கமே வர்றதில்லை. புக் my ஷோல எவ்வளவுதான் ப்ரொமோட் பண்ணாலும் யாரும் பார்க்க போறதில்லை. ஆடியன்ஸை பொறுத்தவரையும் ஒரு திரையரங்கில் போய் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னா அந்த படத்தினுடைய அவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? இந்த படம் தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் படமா, இந்த படம் தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒர்த்தான படமா, அதுதான் அவங்க வந்து கேட்கிற கேள்வி. அந்த கேள்விக்கு நம்ம கிட்ட நம்ம கண்டென்ட்ல பதில் இருந்ததுன்னா, நம்ம கொடுக்குற ட்ரெய்லர்லயோ இல்ல டீசர்லயோ அதுக்கு பதில் இருந்ததுன்னா கண்டிப்பா திரையரங்கு வருவாங்க. இப்போ நீங்க உதாரணம் எடுத்துங்களேன், இங்கிலீஷ் படங்களை எடுத்துக்கலாம். ஜுராசிக் வேர்ல்டுன்னு ஒரு படம் வருது, இப்போ சமீபத்துல எஃப் ஒன் ஒரு படம் வருது. இந்த படங்களுக்கெல்லாம் என்ன ப்ரொமோஷன் பண்ணாங்க? சோஷியல் மீடியால ஒன்றும் பெரிய ப்ரொமோஷன் இல்லை, வால் போஸ்டர் ஒட்டல, பேப்பர் ஆடெல்லாம் வரல. பேப்பர் ஆட் வந்தா ஒரு ஒரு பேப்பர்ல வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க வந்து போய் பாருங்க, பலோசால வந்து ஐமேக்ஸ் தியேட்டர்ல கடந்த ரெண்டு வாரமா இந்த படங்களுக்கு டிக்கெட்டே இல்லை. அதுவும் ஐநூத்தி எட்டு ரூபாய் டிக்கெட்டு. ஐமேக்ஸ்ல வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு அவ்வளவு பேர் கிரௌடு வந்து எல்லா ஷோக்கும் புக் பண்ணிடுறாங்க. இன்ஃபேக்ட் நான் வந்து எஃப் ஒன் படத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாரமா ட்ரை பண்றேன். ஒரு சென்டர் சீட்ல ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு ட்ரை பண்ணா சீட்டே கிடைக்க மாட்டேங்குது ஐநூத்தி எட்டு ரூபாய் கொடுத்து. அந்த எஃப் ஒன் படத்துக்கு ரெண்டு வாரம் கடந்த பிறகும் ஐநூத்தி எட்டு ரூபாய் கொடுத்து நான் ஐமேக்ஸ்ல பார்ப்பேன், பெரிய திரையில போய் பார்ப்பேன் அப்படின்னு ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், லட்சம் பேர் வந்து அந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு திரைப்படம், ஒரு மிஷன் இம்பாசிபிள் ஃபைனல் ரெக்கனிங்கா இருந்தாலும் சரி, ஜுராசிக் வேர்ல்டா இருந்தாலும் சரி, இப்போ வந்த எஃப் ஒன் படமா இருந்தாலும் சரி, இப்போ அடுத்ததா ரிலீஸ் ஆயிருக்கிற சூப்பர்மேன் இருந்தாலும் சரி, ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற படம் அப்படின்னா அவங்க டிக்கெட் பிரைஸ் பத்தி கவலைப்படுறதில்லை. அந்த திரைப்படத்தை திரையரங்கில் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஃபேமிலியோட போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ ஒரு கிராண்டான படம், விஷுவலா பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற படம் அப்படின்னாலே அவங்க வந்து திரையரங்கில் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ அடுத்ததா அந்த மாதிரி வரப்போற படம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா நம்ம வந்து கூலி படத்தை சொல்லலாம். கூலி படத்தை வந்து கண்டிப்பா திரையரங்கில் போய் பார்க்கணும்னு எல்லார் மனசுல வந்துருச்சு. ஏன்னா அந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், அந்த பாடல் காட்சிகள், அது எடுக்கப்பட்ட விதம், ரஜினி சார் அப்படின்னு பல விஷயங்கள் வந்து லோகேஷ் கனகராஜனோட இயக்கம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பெருசாயிடுச்சு. இப்போ எல்லா ஆடியன்ஸ்க்கும் இந்த படத்தை திரையரங்கில் பார்க்கணும், புக்கிங் ஓப்பன் பண்ணோடனே நம்ம புக் பண்ணிடணும் அப்படின்ற திரையரங்கு அனுபவத்துக்கான படம் கூலி அப்படின்ற ஒரு மனநிலை உருவாக்கி இருக்குல்ல. அப்படி நம்ம படத்துக்கு ஏதாவது வகையில நம்ம உருவாக்குனாதான் திரையரங்கு வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. இல்லைன்னு சொன்னா திரையரங்கு வந்து பாக்குறவங்க ரொம்ப கம்மியான குறைச்சலான ஆடியன்ஸ் தான் திரையரங்கு வருவாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா cinema ரசிகர்கள். நல்ல cinema வந்தா அந்த படத்தை கண்டிப்பா திரையரங்குல பார்க்கணும்னு நினைக்கிற குறைந்தபட்ச ரசிகர்கள். அதுதான் நம்ம சொல்றது, அந்த ரெண்டு மூணு லட்சம் பேர் தான் அந்த படத்தை திரையரங்குல பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து நல்ல படம் அப்படின்னாலே திரையரங்குல வந்து பார்த்துருவாங்க. ஆனா நம்ம சொல்றது ஏழு கோடி மக்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு மூணு லட்சம் வந்து தமிழ் சினிமாவையோ அந்த தயாரிப்பாளரையோ காப்பாத்தாது. எது காப்பாத்தோம்னா ஒரு சிறிய பட்ஜெட் படத்துக்கு ஒரு ஐந்து லட்சம் பேராவது திரையரங்குல வந்து பார்த்தாதான் ஒரு ஐந்து கோடி கிராஸ் வசூல் பண்ணி அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு ஒரு ரெண்டு கோடியான ஷேர் கிடைக்கும். அப்போ ஒரு ஐந்து லட்சம் பேரை கொண்டு வரதே எவ்வளவு சேலஞ்சா இருக்கு பாருங்க. நம்ம சொல்றது ஓவராலா ஏழு கோடி மக்கள்ல ஒரு ஐந்து லட்சம் பேர் கூட திரையரங்கு வர மாட்டேன்றாங்க. நான் பல படங்கள் பார்த்திருக்கேன். அந்த படங்கள் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு எடுத்த படங்களுக்கே பாத்தீங்கன்னா ஐந்து லட்சம் இல்லைங்க, ஒரு லட்சம் பேர் கூட மொத்தமா பார்த்ததில்லை. ஸோ அப்போல்லாம் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கும், என்னடா தமிழ்நாட்டில் இவ்வளோ தியேட்டர்ல நம்ம ரிலீஸ் பண்றோம், ஒரு லட்சம் பேர் கூட இந்த படத்தை பார்க்கல, இல்ல மேக்ஸிமம் போனா ரெண்டு லட்சம் பேர் தான் பார்த்திருக்காங்க, எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படின்ற பயம்லாம் எனக்கு வரும். ஸோ இன்னைக்கு தமிழ் cinema வில் இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச், தமிழ் cinema மட்டும் இல்லைங்க, மலையாளத்தில் இதே பிரச்சனை தான். மலையாள cinema ல எவ்ரி மந்த் வந்து அவங்க எத்தனை ஆடியன்ஸ் படத்தை பார்த்தாங்க, எவ்வளோ கிராஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல வந்து இந்த படங்கள்லாம் வசூலிச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லும்போது சில படங்களுடைய வசூலை பார்த்து நான் அப்படியே அதிர்ச்சி ஆகிறேன். ரெண்டு மூணு கோடியில் எடுக்கப்பட்ட படங்களுக்கு டோட்டல் வசூல் பார்த்தீங்கன்னா கிராஸ் வசூல் நான் சொல்றது ஐந்து லட்சம், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்றாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்னா டோட்டலா பார்த்தது ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் தான், அதாவது என்டையர் கேரளால. ஸோ மலையாள cinema ல கிளியர் கட்டா அவங்க வந்து டேட்டாவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து தயாரிப்பாளர் மத்தியில ஒரு அதிர்ச்சியை உருவாக்கிடுச்சு. எப்படின்னா, ஐயோ படம் எவ்வளவு எடுத்தாலும் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் பாக்குறாங்க டோட்டல் கேரளால, எப்படி நம்ம சர்வை பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா டேட்டா வந்து பப்ளிஷ் பண்ண முடியல. ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் அவ்வளவு டிரான்ஸ்பரண்டா நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனா ஓவராலா சுச்சுவேஷன் என்னன்னா தொண்ணூறு சதவீத படங்களுக்கு மக்கள் வந்து திரையரங்கு வர்றதே இல்லை. அதுக்கு காரணம் நான் சொன்னதுதான், அவங்களுக்கு அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனல் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இந்த திரைப்படம் வந்து ஒரு திரையரங்கு அனுபவத்தை கொடுக்கிற படம், இதை நம்ம திரையரங்குல பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கணும். எப்படி நான் ஆங்கில படத்தை உதாரணமா சொல்லணும், எப்படி வந்து ஒரு கூலி படத்தை சொல்லணும், அந்த மாதிரி ஒரு திரையரங்குக்கான படம், இந்த படத்தை திரையரங்குல போய் பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கிடுச்சுன்னா கண்டிப்பா திரையரங்கு வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க. இல்லைன்னா எக்ஸப்ஷன் கேஸா ஒரு திரைப்படம் டாக் ஆஃப் the டவுனா மாறிச்சுன்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி, ஒரு குடும்பஸ்தன் மாதிரி, இல்ல டிராகன் மாதிரி ஒரு டாக் ஆஃப் the டவுனா ஒரு படம் மாறிச்சுன்னா அந்த படத்தை வந்து திரையரங்குல பார்க்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. டாக் ஆஃப் the டவுன்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. அதாவது வேர்ட் ஆஃப் மவுத் வந்து அவ்வளவு பரபரப்பா இருக்கணும். பரபரப்புன்னா என்ன அர்த்தம்? எல்லா மக்களும் சொல்லணும், இந்த படத்தை பார்த்துட்டியா, கண்டிப்பா பார்க்கணும், மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஒரு திரைப்படம் உருவாக்குனா தவிர திரையரங்கு பக்கமே வரமாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை இதெல்லாம் வந்து ஓடிடியில் வந்தா பாத்துக்கலாம், இல்ல டெலிகிராமில் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபிக்ஸ்டு மைண்ட்லயே இன்னைக்கு பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் திரையரங்கு கூப்பிட்டு வர்றது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை. அந்த சேலஞ்ச் தான் இன்னைக்கு பல தயாரிப்பாளர் முன்னாடி பெரிய விஷயமா இருக்கு. எப்படி நம்ம ஆடியன்ஸை திரையரங்கு கொண்டு வர போறோம்? நம்ம எடுக்கிறது வந்து ஒரு சிறிய பட்ஜெட்ல ஒரு not so popular artist வச்சு ஒரு படம் எடுக்கிறோம். அந்த படத்துக்கு எப்படி ஆடியன்ஸ் உள்ள வர போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய சேலஞ்சோடு தான் பல தயாரிப்பாளர்கள் படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து இன்டர்வியூலாம் கொடுக்கும்போது அது கமெண்ட்ஸ்ல பார்ப்பேன், நீங்க டிக்கெட் பிரைஸை குறைங்க, நாங்க திரையரங்குல வந்து படம் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க டிக்கெட் பிரைஸை குறைச்சாலும் ஒரு சிறிய பட்ஜெட் படம் பெரிய லெவல்ல டாக் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த திரைப்படத்துக்கு வரமாட்டாங்க. அதாவது ஒரு படம் நல்லா இல்லை, ஒரு படம் டிவைடடா இருக்கு, ஒரு படம் வந்து பெருசா டாக் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த படத்தை ஃப்ரீயா காமிச்சா கூட ஆடியன்ஸ் உள்ள வரமாட்டாங்க. இது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க கமெண்ட் அடிக்கும் போது ஜென்ரலா கமெண்ட் அடிச்சிடுறாங்க, டிக்கெட் பிரைஸை குறைங்க எல்லாம் வந்துருவோம்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் தான் டிக்கெட் பிரைஸே ரொம்ப கம்மி. இன்ஃபேக்ட் வந்து என்டையர் சவுத் இந்தியாவில் எடுத்துட்டீங்கன்னா நம்முடைய டிக்கெட் பிரைஸ் தான் ஒரு மீடியம் பட்ஜெட்டோ ஸ்மால் பட்ஜெட் படத்துக்கோ நூத்தி முப்பது ரூபா தான் டிக்கெட்டு. பல ஊர்களில் நூத்தி பத்து தான் டிக்கெட் பிரைஸ். பெரிய படம் வரும்போது நூத்தி தொண்ணூறு தான் டிக்கெட் பிரைஸ். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், ஆந்திரா தெலுங்கானா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புதிய திரைப்படம் வரும்போதும் அந்த படங்களுடைய டிக்கெட் பிரைஸை வந்து கவர்மெண்ட் வந்து நிர்ணயம் பண்றாங்க. டிக்கெட் பிரைஸ் எவ்வளவு பாத்தீங்கன்னா எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், எண்ணூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். நான் சொல்ல வர்றது சின்ன சின்ன ஊர்கள்ல. நம்ம ஊர்ல எல்லா ஊர்கள்லையுமே நூத்தி தொண்ணூறு ரூபாய் தான் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு. இப்போ கேரளா கர்நாடகா போனீங்கன்னா அதை விட தாண்டி முந்நூறு ரூபாய் முன்னூத்தம்பது ரூபாய் கம்மி கிடையாது. கர்நாடகால இப்பதான் சமீபத்துல ஒரு எம்பார்கோ கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா கர்நாடகால டிக்கெட் பிரைஸ் எல்லாம் ஐநூறு ரூபாய் போயிடுச்சு. அதை குறைக்கணும் அப்படின்னு கர்நாடகா பிலிம் சேம்பர் எல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணி இன்னைக்கு இருநூறு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா பல வருஷமா நூத்தி தொண்ணூறு ரூபாய் தான் டிக்கெட் பிரைஸ். ஸோ நூத்தி தொண்ணூறு ரூபாய் நான் சொல்றது பெரிய பட்ஜெட் படங்களுக்கு. மீடியம் பட்ஜெட் படங்களுக்கும் ஸ்மால் பட்ஜெட் படங்களுக்கும் நூத்தி முப்பது ரூபா தான். இந்த டிக்கெட் பிரைஸ் எல்லாம் வந்து மக்களை வந்து ஐயோ அதிகமான டிக்கெட் பிரைஸ் வரமாட்டேன் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் உருவாக்குறது இல்ல. அப்படிப்பட்ட ரீசனா இருந்ததுன்னா ஐநூத்தி எட்டு ரூபாய் கொடுத்து பலாசோல ஐமேக்ஸ்ல பார்க்கணும்னு இவ்வளவு பேர் வந்து ரசிகர்கள் வந்து கண்டினியூஸா டிக்கெட் எல்லாம் புக் பண்ண மாட்டாங்க. ஒரு படத்துக்கு சார்ஜ் பண்ற டிக்கெட் பிரைஸோ இல்ல வந்து பார்க்கிங்கோ இல்ல வந்து பாப்கார்ன் பிரைஸோ இல்ல வந்து புக் my ஷோல சார்ஜ் பண்றதோ வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து இந்த படத்தை பார்க்க கூடாது அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குறது இல்ல. எது உருவாக்குதுன்னா இந்த படம் திரையரங்கு அனுபவத்துக்கான படம், இந்த படத்தை நம்ம கண்டிப்பா திரையரங்குல பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்கள டிசைட் பண்ண வைக்குது இந்த திரைப்படத்தை போய் திரையரங்குல பார்க்கணுமா இல்லையான்னு. ஒரு திரைப்படம் அப்படிப்பட்ட படம், இது வந்து கண்டிப்பா திரையரங்குல போய் தான் பார்க்கணும் அப்படின்னா டிக்கெட் பிரைஸை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லை. அதுக்காக தான் எஃப் ஒன் உதாரணத்தை நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்போ குட் பேட் அக்லி எடுத்துங்க, டிராகன் எடுத்துங்க, கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய் தான் டிக்கெட் பிரைஸ் இருந்தது. அவ்வளவு பெரிய ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை அந்த படம் போயிருந்தது. ஸோ பெரிய வசூல் சாதனை பண்ண குட் பேட் அக்லி யாருமே வந்து டிக்கெட் பிரைஸை பத்தி பேசல, எல்லாருமே போய் செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு திரைப்படம் திரையரங்கு அனுபவத்தை கொடுக்குதா இல்லையா அதுதான் முக்கியம். அது மட்டும் ஒரு திரைப்படம் அச்சீவ் பண்ணாலே போதும், எல்லாருமே திரையரங்குல வந்து படம் பார்க்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ திரையரங்கு அனுபவம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை வந்து எக்ஸாக்டா இந்த பேராமீட்டர்ல போட்டு நம்ம சொல்ல முடியாது. அது ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் மாறும். எப்படி ஆடியன்ஸ் வெளியில போய் சொல்றாங்களோ ஒரு திரைப்படம் இது கண்டிப்பா திரையரங்குல பார்க்கணும், தியேட்டர்ல வந்து பாருங்க, செம்மையா என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வேர்ட் ஆஃப் மவுத் வந்து ஒரு திரைப்படம் வந்து ஆடியன்ஸ் வந்து திரையரங்குல பார்க்க வேண்டிய படம்ன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுச்சுன்னா அப்போ அந்த திரைப்படத்துக்கு வணிக ரீதியில திரையரங்குல இருந்து வசூல் வரும். இல்லைன்னு சொன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் பெரிய சேலஞ்சு எப்படி இவங்களை திரையரங்கு கொண்டு வரதுன்ற சேலஞ்ச் எல்லா படங்களுக்கும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூஸ் வருது, வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும் இல்லை, கிரிட்டிக்கலா பெரிய ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு, ஒரு ஐகானிக் படமா மாறுதுன்னா ஓரளவு ஆடியன்ஸ், நான் சொல்றது நிறைய cinema ரசிகர்களா இருக்கிறவங்க எல்லாம் ஓகே இந்த படத்தை திரையரங்குல பார்க்கலாம்னு நினைக்க முடியும். ஒரு ரிவ்யூஸும் மிக்ஸ்டா இருந்து ஒரு திரைப்படத்துக்கு பெரிய லெவல்ல வேர்ட் ஆஃப் மவுத் இல்லைன்னு சொன்னா அந்த திரைப்படத்தை திரையரங்கு பக்கமே பார்க்க மாட்டாங்க யாரும். அது ஓடிடில வரும்போது கூட கம்மியான பேர் தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் எனக்கு தமிழ் cinema இருக்கு. ஒரு திரைப்படம் திரையரங்கு அனுபவத்தை கொடுக்கறதுல மிக முக்கியமான எலிமெண்ட்ஸா நான் பார்க்க வர்றது அந்த படம் கொடுக்குற அந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் தான். ஒரு திரைப்படம் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா எஃப் ஒன்ல கொடுக்குற அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர், இந்த மாதிரி ஒரு விஷுவல் நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு அவங்க வந்து ரசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பா திரையரங்குல பார்க்கன்ற அனுபவத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் நான் வந்து மிஷன் இம்பாசிபிள் படத்தையும் சொல்லலாம், அது பிறகு ஜுராசிக் வேர்ல்டு எல்லாம் சொல்லலாம். இந்த திரைப்படங்கள் எல்லாமே அந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரை ரொம்ப சரியான முறையில் கொடுக்கறது தான் ஆடியன்ஸ் அவ்வளோ எங்கேஜிங்கா அந்த படத்தை பார்க்குறாங்க. மீண்டும் மீண்டும் இந்த படத்தை வந்து எல்லோரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறது காரணமே அந்த திரையரங்கு அனுபவம் தான். தமிழ் cinema ல இதுவரையும் இந்த வருஷம் வெளிவந்த படங்களை நம்ம வந்து குட் பேட் அக்லி சொல்லலாம், டிராகன் சொல்லலாம், டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்லலாம், மதகஜ ராஜா ஆரம்பிக்கும் போதே ஒரு நல்ல தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம் கொடுத்துச்சு. ஸோ இந்த மாதிரி படங்கள் எக்ஸப்ஷனலா இருக்கு. நிறைய திரைப்படங்கள் அந்த மாதிரி தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறது இல்லை. So the bottom line is திரையரங்குக்கு மக்களை கொண்டு வரணும்னா அது திரையரங்கு அனுபவத்துக்கான படமா இருக்கணும். அது திரையரங்கு அனுபவமா இல்லாம செலக்டிவான ஆடியன்ஸா இந்த படத்தை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கிடுச்சுன்னா, இந்த திரைப்படத்தை டிவியில பாத்துக்கலாம், இல்லைன்னா நெட்ல பாத்துக்கலாம், அதாவது லேப்டாப்லேயே பாத்துக்கலான்ற ஒரு எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கிடுச்சுன்னா அந்த திரைப்படத்துக்கு திரையரங்கு வரதுக்கு ஆடியன்ஸ் தயங்குறாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சா நான் பாக்குறேன். ஒரு திரையரங்கு அனுபவத்தை மக்களுக்கு நம்ம படைப்பு மூலமா எப்படி கொடுக்க போறோன்றதை எல்லா இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் யோசிக்கணும். ஸோ திரையரங்கு அனுபவத்துக்கான படம் தான் திரையரங்கு வந்து மக்களை கூட்டு வருது. அப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுக்குற படங்கள் கண்டிப்பா திரையரங்குல வெற்றி அடையும் அப்படின்றதா நம்ம சமீபத்துல பார்த்துட்டு வர நிகழ்வுகள். இது வந்து எப்படிப்பட்ட படங்கள் திரையரங்கு கொண்டு வரும் அப்படின்றத சில உதாரணங்கள் மூலமா சொல்ல முடியுமே தவிர ஒட்டுமொத்தமா நம்ம ஒரு கருத்தை சொல்ல முடியாது. நான் இதுதான் திரையரங்கு வந்து மக்களை கூட்டு வரன்றதை நான் கேரண்டியா சொல்ல முடியாது. ஏன்னா நானும் அதை பார்த்து கத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கோ, எது வந்து உங்களை திரையரங்கு கூட்டு வருதோ அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எல்லோருக்குமே, எனக்குமே அது ஒரு நல்ல படிப்பினையா இருக்கும். இந்த எபிசோட்ல ஆடியன்ஸை திரையரங்கு எப்படி கொண்டு வருது, இல்லைன்னா ஆடியன்ஸ் எந்த மாதிரி படங்களுக்கு திரையரங்கு வராங்கன்றதை பத்தி எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும் நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மிக முக்கியமா இந்த எபிசோட்ல நான் கேட்ட சில கேள்விகளுக்கு உங்களுக்கு என்ன பதில் இருக்கோ அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.